ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. போகிக்கு எப்போதுமே பொங்கல் வைப்போம் கோயிலில் குலதெய்வத்தை வேண்டிட்டு. அதனால் போகி அன்னைக்கு காலையில் எழுந்து வீடு வாசல் எல்லாம் கழுவி சமைச்சிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே கோயிலுக்கு போயிருந்தேன். கோயிலில் கும்பாபிஷேகம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை 600063. நிகழும் மங்களகரமான விசுவாவச வருடம் தை மாதம் 18ஆம் நாள் பிப்ரவரி 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி பூசம் நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மீன லக்னத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கும் கோயிலில் அனைவரையும் வருக வருக என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம். கோயிலில் கும்பாபிஷேகம் வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்துட்டுருக்கு. அதனால் வீட்டில் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாமான்னு ஒரு எண்ணமும் மனசில் இருந்தது. கோயிலில் போயிட்டு பார்க்கும்போது கோயிலில் இடங்கள் இருந்தது பொங்கல் வைக்க. அதனால் பொங்கல் வைக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் போயிருந்தேன். இப்போல்லாம் குளிர்காலமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக இருட்டிடுது. ஏற்கனவே விறகுகள் எல்லாம் வெயிலில் காய வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். போகிக்கு பொங்கல் எப்போதுமே வெள்ளை பொங்கல்னு சொல்லுவோம். அதாவது பச்சரிசியை மட்டும்தான் பொங்குவோம். சர்க்கரை பொங்கல் அடுத்த நாள் பொங்கலுக்கு வீட்டில் பொங்குவோம். அதனால் தேவையான பொங்கலுக்கு எப்போவுமே பொங்கல் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுருப்பேன். அந்த பாத்திரத்தை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கோயிலுக்கு போகும்போது மட்டும் பொங்கல் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவேன். அந்த பாத்திரத்தில் கழுவி சுத்தமாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி தண்ணி சுத்தமான தண்ணியை விட்டு பச்சரிசி ஒரு 2 கிளாஸ் சின்ன கிளாஸில் 2 கிளாஸ் வர வரைக்கும் தூசு தும்பு நெல்லெல்லாம் இல்லாமல் புடைச்சிட்டு சுத்தமாக தண்ணி விட்டு நல்லா கழுவி பாத்திரத்துலேயும் நல்லா தண்ணியும் விட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். கோயில் இங்கேருந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே போயிடலாம். அதனால் தண்ணி ஊற்றியே எடுத்துகிட்டு போயிட்டேன். தேவையான கற்பூரம், விறகுகள், வத்தைப்பெட்டி, கை பிடிக்க அந்த துணி, அது கூட உப்பு வந்து ஏற்கனவே நான் பொங்கல்லையே நான் போட்டுட்டேன். அரிசிலேயே அரிசி கழுவி தண்ணி ஊற்றும் போதே உப்பையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஜல்லிக்கரண்டி தேவையானது என்னென்னவோ அது எல்லாமே எடுத்துகிட்டு கோயில் கிளம்பி பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இன்னொருத்தவங்களும் வருவாங்க. அவங்களும் பொங்கல் வச்சுருந்தாங்க. லக்ஷ்மி அக்கா, கீர்த்தி அவங்க வீட்டிலேருந்தும் வந்து பொங்கல் வச்சாங்க. அவங்க மாமனார் காலத்துலேருந்தே 2 பேருமே நாங்கள் பொங்கல் வைப்போம். இன்னும் கொஞ்சம் பேர் வைப்பாங்க. ஆனால் காலங்காலமாக அந்த பொங்கல் வைக்கிறது அப்படியே நின்றுடுச்சு. நாங்கள் தொடர்ந்து வச்சுட்டே தான் வரோம். அவங்க எப்போவுமே அதாவது லக்ஷ்மி அக்காவோட மாமனார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மனசு வந்து உண்மையிலே இந்த இடத்துல நான் அவங்கள சொல்லணும். அவ்வளோ ஒரு நல்ல மனசு. அவங்களுடைய பொங்கலுக்கு பால் தயிர் ஊற்றிட்டு, நான் பொங்கல் பக்கத்தில் வச்சிட்ருப்பேன் இல்லையா, எனக்கும் கொண்டு வந்து பால் தயிர் ஊற்றுவாங்க. அதான் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கள்ளங்கபடம் இருக்காதுன்னு, அந்த மாதிரி. அதே மாதிரி அவங்க பால் தயிர் மிச்சம் வச்சுருந்தாங்க. சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் மாமனார், தாத்தான்னு தான் கூப்பிடுவேன் நான், தாத்தா எப்போவுமே எங்களுக்கு பால் தயிர் ஊற்றிடுவாருன்னு. அவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. தாத்தா இப்போ சாமியாக இருக்கார். இருந்தாலும் அவர் செய்த அந்த நல்ல பழக்கங்கள் வந்து இன்ன வரைக்கும் நம்ம நினச்சி பார்க்குறோம். அதனால் நம்ம செயல்கள் தான் எப்போவுமே நம்ம நினைவுபடுத்துறது இந்த உலகத்தில். அவங்க அதே மாதிரி பால் தயிர் கொண்டு வந்து ஊற்றிட்டாங்க. பொங்கல் நல்லா வெந்துருச்சு. அப்புறமா அதை இறக்கி ஃபுல்லாக வந்து ஒரே கறியாக இருக்கும் இல்லையா, அடுப்பில் எரிய போட்டதுனால, அதனால் அந்த கறியெல்லாம் துடைச்சிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே மட்டும் தேய்ச்சிட்டு மஞ்சள் சுத்தமாக பூசி அதை அந்த பாத்திரத்தை சுற்றி பூசிட்டு குங்குமத்தையும் வச்சுட்டேன். தனியாக அர்ச்சனை பண்ணுறதுக்கு வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், பூ ஒரு முழம் வாங்கி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ஐயர் வந்திருந்தார். ஐயர்கிட்ட எல்லாருக்குமே சொல்லி குடும்பத்து பேரையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய மாலை எனக்கு ஒன்றும் லக்ஷணாக்கு ஒன்றும் சாமந்தி பூவில் கொடுத்துருந்தாங்க ஐயர். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பொங்கல், போகி பொங்கல் வச்சது. நிறைய வேலைங்க போகி அன்னைக்கு தொடர்ந்து போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் 4 நாளைக்குமே. ஆனால் எனக்கு அந்த வேலை செய்கிறது என்றைக்குமே பெருசாகவே நான் எனக்கு யோசித்ததில்லை. ஆனால் சில சமயம் எனக்கு ரொம்ப டயர்டாகிடும். ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு திருப்பியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வேலை செய்கிறதுன்றது. உழவர்களுக்கும் மாடுகளுக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கும் ஒரு சிறப்பான நாள் தான் இந்த பொங்கல் திருவிழா. அன்பு உறவுகளை அனைவருக்கும் போகி பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். நம்ம கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்க இருக்க வருகிற 1/2/2026 அன்னைக்கு எல்லாருமே வந்துருங்க, தவறாமல் எல்லாரையும் கூட்டுட்டும் வாங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய நம்பர் ஜிபே நம்பர் 9444018187. அடுத்த நம்பர் 9790748430. அடுத்த நம்பர் 9710696349. 26/1/2026 திங்கட்கிழமை காலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளாக பந்தக்கால் நிகழ்ச்சி. அடுத்து 30ஆம் தேதி காலை 9 மணிக்கு தேவதா அனுஞை, மகா சங்கல்பம், விநாயகர் பூஜை, தீபாராதனை, பூர்ணாகுதி, பிரசாதம் வழங்குதல். 12 மணிக்கு அன்னதானம், 4:30 மணிக்கு காப்பு கட்டுதல், 6 மணிக்கு முதலாம் கால யாக பூஜை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற இருக்கு. 31ஆம் தேதி சனிக்கிழமை 8 மணிக்கு மகா பூர்ணாகுதி, இரண்டாம் கால யாக பூஜை, தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், 12 மணிக்கு அன்னதானம், 5 மணிக்கு விநாயகர் பூஜை, தீபாராதனை. 1/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் மகா கும்பாபிஷேகம். 7 மணிக்கு விநாயகர் பூஜை, நான்காம் கால யாக பூஜை, 9 மணிக்கு மகா பூர்ணாகுதி, 9:15 மணிக்கு கடம் புறப்பாடு. 9:30லேருந்து 10:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம், மூலவருக்கு கும்பாபிஷேகம், பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம். 10:30 மணிக்கு மகா தீபாராதனை, திருவுருள் பிரசாதம் வழங்குதல், 12 மணிக்கு அன்னதானம், 6 மணிக்கு அம்மன் திருவீதி உலான்னு தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்க. அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு உங்களால் இயன்ற உதவிகளையும் செய்த இந்த அஷ்டபந்தன புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில், வேலு நகர், தேவநேச நகர், ஸ்ரீராம் நகர், KK நகர், பீர்க்கன்காரணை, சென்னை 600063இல் நடைபெற இருக்கும். அனைவரும் வந்து இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோயிலில் பொங்கல் வச்சு அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே அதே பிரசாதம் வச்சு பூஜை சாமான்லாம் ஏற்கனவே நான் தேய்ச்சி வச்சுட்டு போயிருந்தேன். பொங்கலையும் வச்சு விளக்கேற்றி நான் தீபாராதனையும் காமிச்சிட்டேன். மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். மறுபடியும் ஒரு முறை உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம். அஷ்டபந்தனம் புனராவர்த்தனம் மகா கும்பாபிஷேகம் 26ஆம் தேதி கணபதி ஹோமம் ஆரம்பிக்குது. 1/2/2026, அதாவது 1 பிப்ரவரி 2026 மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்க. அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.